அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து செஞ்சது. அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து செஞ்சது. அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து செஞ்சது.
சென்னை சோழிங்கநல்லூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முதல்வர் ஸ்டாலினிடம் அதானி ஊழல் குறித்து நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பதும் முதல்வர் ஸ்டாலின் பதிலளிக்காமல் தெறித்து ஓடிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. முதல்வர் ஸ்டாலினின் இந்த செயலை பார்த்து இணையவாசிகள் பலரும் கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக அதானி தான் RSS பாஜக ஆளாச்சு, அப்படி இருக்க அதானி ஊழல் குறித்து கேட்டால் பதிலளிக்காமல் திருடனுக்கு தேள் கொட்டியது போல முதல்வர் ஸ்டாலின் தெறித்து ஓட வேண்டிய அவசியம் என்ன என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் சோலார் மின் இணைப்பை பெற அதானி குழுமம் தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற 5 மாநிலங்களுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளதாக அமெரிக்காவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Savukku Shankar, அதானிக்கும் எங்களுக்கும் தொடர்பே இல்லை என மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறி வந்த நிலையில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு சோலார் மின் இணைப்பை பெற முதல்வர் ஸ்டாலின் அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டுள்ளதாக Savukku Shankar ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தியிருந்தார். மேலும் 25 ஆண்டுகளுக்கு Dmk அக்ரிமெண்ட் போடுகிறது என்றால் 25 ஆண்டுகளுக்கு Dmk என்ன ஆட்சியில இருக்க போகிறது, அப்புறம் எதற்காக இது போன்ற அக்ரிமெண்ட் போட வேண்டும் என்றும், இதனால் தான் தமிழ்நாடு நம்ம குடும்ப சொத்து என்ற எண்ணம் ஸ்டாலின் குடும்பத்துக்கு இருப்பதாக Savukku Shankar குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் மோடி மற்றும் அதானியை அரசியல் எதிரி என கூறும் முதல்வர் ஸ்டாலின் தற்போது அதானி ஊழல் குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் அமைதியாக கடந்து செல்கிறார் என்றால் அதானியிடம் பெரும் தொகை Dmk பெற்றுள்ளதா என அரசியல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியதும் கவனிக்கத்தக்கது.